இதுக்கப்புறம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. அது அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, எங்கே இருந்தாலும் அதெல்லாம். இன்னொன்று ஒரு காரியத்தை கொரெக்ஷன் செஞ்சுறேன் முடிக்கிறதுக்கு முன்னுக்கு. ஓகே, இனிமே உங்களுடைய வாழ்க்கையை குறித்து ரெண்டு பிரிவு இருக்குல்ல. ஒன்று ஆவிக்குரிய வாழ்க்கை, அப்புறம் இயற்கை வாழ்க்கை. அப்படின்னா நார்மலாக வாழ்கிற வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கை. சர்ச்சுக்கு வந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கை, இல்லை டிவோஷன்லாம் செஞ்சால் ஆவிக்குரிய வாழ்க்கை, பைபிள்லாம் படித்தா ஆவிக்குரிய வாழ்க்கை, நல்லா ரொட்டி சனையை நுழைச்சிக்கிட்டு இருந்தால் அது வந்து இயற்கை வாழ்க்கை. வேலைக்கு நீங்கள் போய் வேலை செய்கிறீங்களா, எல்லாம் உலகம், உலகத்துக்குரிய வாழ்க்கை அப்படின்னு. ஓகே, நம்ம இது இதுக்கப்புறம் நமக்கு அந்த டெர்மினாலஜி வேணாம். ஹலோ கேளுங்க, இதுக்கப்புறம் அந்த டெர்மினாலஜி வேணாம். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. அது அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, எங்கே இருந்தாலும் அதெல்லாம். சரிங்களா? நீங்கள் எதை செஞ்சாலும் முதலாக நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் ஒரு கிறிஸ்தவன், அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய காரியத்தை நான் செய்யணும். ஆ, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு வந்தோடனே எல்லாம் அங்கே சர்ச்சுக்கு வந்தோடனே ஆவிக்குரிய வாழ்க்கை, பைபிள் படித்தா ஆவிக்குரிய வாழ்க்கை, வேதம் என்னது ஜெபம் பண்ணால் ஆவிக்குரிய வாழ்க்கை, அப்போ கடையில் போய் ரொட்டி சனை சாப்பிட்டா அது இயற்கை வாழ்க்கை. ஆனால் அது சரீரத்துக்குரியது. பைபிள் படித்தா ஆவிக்குரியது. அப்படி இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கை டோட்டல் பேக்கேஜ். எதை பண்ணாலும் கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து நினச்சிங்களா நீங்கள் எல்லாத்துலேயும் பேலன்ஸாக இருப்பீங்க. ஏமேன். எல்லாத்துலேயும் பேலன்ஸாக இருப்பீங்க. இதுலேயும் எக்ஸ்ட்ரீமாக ஆகுங்கன்னா இதுலேயும் எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் பேலன்ஸாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நீங்கள் போ பயணம் செய்வீங்க. அதனால் இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை? நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் செயல்படுவோம். ஏமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Yeah.